அனைவருக்கும் இனிய ஆயுதபூஜை விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். நவராத்திரி நாளினில் நாயகி உன்புகழ் பாடியே நாடிடும் அடியவர்க்கு நவநவமாய் பல இன்பங்களும் செல்வங்களும் அளித்து நாளும் நன்மையே புரிபவளே. நவநாயகியாய் நானிலம் தழைத்திட நல்லருள் புரிந்திட வந்தவளே. நவசக்தி ரூபமாய் நல்லோரை காத்து நாத ரூபமான துர்க்கையாளே. நவரசம் ததும்பிடும் நன்முகம் கொண்டிங்கு நாளும் என்னுடன் நிற்பவளே. நவரத்தன ஜோதியாய் நெஞ்சினில் நிறுத்திடும் அடியவர் உயர்ந்திட செய்பவளே. நவராத்திரியில் கொலுவினில் அமர்ந்து நன்மைகள் புரிந்திட வருபவளே. நவநாயகியர் நற்தமிழ் மாலை பாடியே துர்க்கையின் தாள் பணிந்தேன், துர்க்கையின் தாள் பணிந்தேன். அனைவருக்கும் இனிய ஆயுதபூஜை விஜயதசமி நல்வாழ்த்துக்கள்.